அண்ணே, ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னீங்களே.
ம் ஆமா சம்மந்தியம்மா, முக்கியமான விஷயம்தான். நம்ம பசங்களுக்கு நிச்சயதார்த்தம் எப்போ வைக்கிறதுன்னு ஜோசியக்கார்ட்ட கேட்டிருந்தேன். அவர் இன்னும் ஒரு வாரத்துல வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காரு.
ரொம்ப நல்ல விஷயம்னே. காலை காலத்துல உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு பேரம்பேத்தியை கொஞ்சணும்.
ம் ஆமாம்மா, எனக்கும் அந்த ஆசைதான். கல்யாணம் என்னைக்குன்னு ஜோசியர்கிட்ட நல்லா கேட்டுட்டு நிச்சயதார்த்தத்தை அன்னைக்கு நான் சொல்றேன்.
சரிங்கண்ணே, உங்க இஷ்டப்படி செய்யுங்க.
நல்லதுமா.
நிச்சயதார்த்தத்துக்கான வேலையை ஆரம்பிப்போம். இன்னும் ஒரு வாரம் தான் டைம் இருக்கு. ம் சரிங்க சம்மந்தி அம்மா. சரி வாங்க.
ஓய் ஜனனி,
என்னடா?
நம்ம நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. இப்ப நான் காண்றது கனவா நினைவானே தெரியல. உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கும் அப்படிதான் இருக்கு. I love you John.
I love you Janani. ஓய்,
ம் சொல்லு.
அன்னைக்கு என்கிட்ட ஃபோன் பேசும்போது என்ன கேட்ட?
என்னைக்கு?
நான் போன வாட்டி இங்க வந்துட்டு காஷ்மீருக்கு கிளம்புனேன். மறுநாள் எனக்கு நீ கால் பண்ண. உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா, ஞாபகம் இருக்கு.
அப்போ மேடம் என்கிட்ட என்ன கேட்டீங்க?
என்ன கேட்டேன்?
இறுக்கி அணைச்சு ரொம்ப தருமோ? ஆ கேட்டல? ஓய், எங்க போற? இப்போ எனக்கு பதில் சொல்லாம எங்கேயாச்சும் போனேன்னு வையேன்.
என்ன பதில் சொல்லணும்? சரி நீ விடு, நான் சொல்றேன். என்ன பதில் சொல்லணும்?
அன்னைக்கு பேசாம இருந்தவன சீண்டி விட்டுட்டு இப்ப சும்மா சொன்னேன், சுமந்துக்கிட்டு சொன்னேன்னு சொல்லிட்டா போற? போன்ல என்னென்னலாம் சொன்ன? ஒரு காதலியோட ஆசையை நிறைவேற்றலனா நீ எல்லாம் என்ன காதலன்னு தானே கேட்ட?
அது சும்மா நான் உன்னை வெறுப்பேத்துறதுக்காக சொன்னேன். அதெல்லாம் இப்ப முடியாது, கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
ஓய், ஏமாத்திட்டா ஓடுற? இதோ வார.
ஏய், கிட்ட வராத.
வந்தா எங்கடி ஓடுற? நான் பாட்டுக்கு கேட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு ஓடி வர. இப்போ நான் நீ கேட்டதை கொடுக்காம போக மாட்டேன்.
ஜான், நீ விளையாடாத. இங்க எல்லாரும் இருக்காங்க, உன் இஷ்டத்துக்கு ஆடாத.
யார் வந்தா வரட்டும், I don't care.
John, John, யாராவது வந்துட போறாங்க ஜான்.
யாரும் வர மாட்டாங்க.
ம்ஹும்.
ம் சரி போ, நான் போறேன்.
ம், எங்க?
நான் எங்கேயோ போறேன், உனக்கு என்ன செய்யுது? நமக்கு உரிமை இல்லாத இடத்துல நமக்கு என்ன வேலை? ஹம்.
என்ன கோமா? ஆ உன கோவப்படுறது.
ஆமா, நான் கோவக்காரன் தான்ப்பா. எனக்கு அப்பப்போ கோவம் வரும்.
ம் இப்படியே முரண்டு பிடிச்சு முரண்டு பிடிச்சு சாதிச்சிரு, சரியா?
ம் அப்படின்னு சாதிச்சிட்டேன் நானு. நீ தான் ம் டியே.
ம் சரி, இந்த ஒரு வாட்டி தான், அப்புறம் என்னையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம் ஓகே ஓகே. ம் சரி சரி, நான் அப்புறமா கால் பண்றேன். ஏய் ப்ளீஸ்.
என்னென்ன இதெல்லாம்? நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? அன்னைக்கு என்ன சொன்ன? இப்போதைக்கு அவளுக்கு சம்மதம் சொல்ற மாதிரி சொல்லி அப்புறம் எப்படியாச்சும் அவன் மனசை மாத்தி அஜய்க்கும் அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னியா இல்லையா? இப்போ என்னடானா நீ போய் ஜோசியரை பார்த்துட்டு வந்து அவங்க நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிச்சிட்டு வந்திருக்க. அப்ப என்கிட்ட சொன்னதெல்லாம் பொய்யா?
நீ வேற சும்மா இரு. நானே கடுப்புல இருக்கேன். அவங்க நிச்சயதார்த்தம் நடக்க போதே நினைச்சு நானே கடுப்புல இருக்கேன்.
அப்புறம் எதுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிச்சிட்டு வந்திருக்க? நீ என்ன நடத்துற ஒன்னும் புரியல எனக்கு. உன் பிளான் தான் என்ன?
இதோ பாருமா, நிச்சயதார்த்தம் நடத்தினாதான் ஜனனிக்கு என் மேல நம்பிக்கை வரும். ஜனனி வாயாலே ஜான் எனக்கு வேணான்னு சொல்ல வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ பெரிய பிளானும் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஜானை ஜனனியே வேணான்னு சொல்லிடுவா. பிறகு நம்ம அவ மனசை மாத்தி அஜய்க்கே ஜனனியை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவோம், சரியா?
ம்.
என்ன மாமா தனியாக சிரிக்கிறீங்க? என்னன்னு சொன்னீங்கன்னா நானும் சிரிப்பேன்ல.
அது ஒன்றும் இல்லை டி, எல்லாரும் குட்டி சத்தியா எப்போ குட்டி சத்தியா எப்போன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
போங்க மாமா.
அடியே என்ன வெக்கமா?
ம்
என்ன சொல்ல வரேன்னு முழுசா கேட்டுட்டு பிறகு இந்த கன்றாவி எல்லாம் பண்ணிக்கோ. இப்படி கொஞ்சம் திரும்புறியா?
ம்.
என்ன உனக்கு வராததெல்லாம் பண்ணிக்கிட்டு கிடக்குற? அதான் வெக்கம்னு ஒண்ணு உனக்கு வராதே, பிறகு எதுக்கு அதை ட்ரை பண்ணி பாக்குற?
இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? நானே அப்பப்போ தான் பொண்ணுன்ற ஒரு நினப்பில் இருக்கேன். பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் வெக்கம் வரணுமாமே, அதான் நமக்கும் கொஞ்சம் வருதான்னு ட்ரை பண்ணேன். அதுவும் உங்களுக்கு பிடிக்கலையா?
இதோ பாருக்கங்க, நமக்கு வராததெல்லாம் ட்ரை பண்ணக்கூடாது, சரியா?
சரி சொல்லுங்க, என்னமோ சொல்ல வந்தீங்களே.
ம் முழுசா சொல்றதுக்குள்ள இவளே ஒரு இமேஜினேஷனுக்கு போயிடுவா.
ஐயோ போலீஸ்காரே, இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா இல்லையா? சொல்லலைன்னா விடுங்க, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன்.
<laughs> சரி சரி தூங்கு, நான் என்ன சொல்றேன்னு கேட்டுட்டு தூங்கு.
சொல்லும் சொல்லி தொலையும்.
நக்கல் பிடிச்சவ. எல்லாரும் அப்படி கேட்கவும் எனக்கு நம்ம ஹனிமூன் போலான்னு தோணுச்சு.
பாரா, சாருக்கு இப்படிலாம் வேற தோணுமா? உங்கள் மண்டையிலையும் மசாலா இருக்கு, நான் ஒத்துக்கிறேன் மாமா.
ஓய் என்னடி சைட் கேப்ல என்னை கலாய்க்கிறியா?
ஐயோ கண்டுபிடிச்சிட்டீங்களா? நீங்கள் ஸ்மார்ட் போலீஸ் தான் மாமா. உங்களுக்கு தான் உங்கள் மொத பொண்டாட்டி காக்கி சட்டை, உங்கள் புகுந்த வீடு போலீஸ் ஸ்டேஷன். நான் ரெண்டாவது தானே மாமா?
ம்
ஆமாம், பின்ன இல்லையா? உங்கள் வாயிலேருந்து ஹனிமூனுங்கிற வார்த்தை வந்ததை பார்த்தாலே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா எப்போ பாரு இந்த வாயிலிருந்து கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், துப்பாக்கி, என்கவுண்டர் இப்படி தானே வரும். அதே ஆச்சரியமாக கேட்டேன்.
உன் புருஷன் எம்பிட்டு பெரிய ரொமான்டிக்கான பர்சன்னு தெரியாம நீ நக்கலும் நையாண்டியுமா பண்ணிக்கிட்டு இருக்க.
அட, யார் அந்த ரொமான்டிக் பர்சன்? என் கண்ணுக்கு தெரியலையே, உங்கள் கண்ணுக்கு தெரியறாரா என்ன?
ம் சரி சரி விடு விடு, இதெல்லாம் அரசியல்ல சாதாரணமாப்பா. நான் எங்க ஹனிமூன் கூட்டிட்டு போறேன்னு கேட்கவே இல்லையே நீ.
எங்க மாமா? ஊட்டி, கொடைக்கானல், சிம்லா, சிங்கப்பூர், காஷ்மீர் இந்த மாதிரிலாம் கூட்டிகிட்டு போக போகிறீங்களா? இல்லைனா டார்ஜிலிங், சுவிட்சர்லாண்ட்?
ஏய் ஏய் ஏய், என்ன லிஸ்ட் பெருசா போகுது? அங்கெல்லாம் உன்னை யார் கூட்டிட்டு போறேன்னு சொன்னா?
ஆ பிறகு ஹனிமூன்லாம் எல்லாரும் அங்கே தானே போவாங்க.
நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா போவோம். எல்லாரும் மாதிரியும் போறதுல என்ன கிக் இருக்கு, நீயே சொல்லு.
ஆமாம், அதுவும் சரிதான். சரி சொல்லுங்க, நம்ம எங்கே போகிறோம்?
அது செம்ம ரொமான்டிக் பிளேஸ் தெரியுமா?
மாமா, நீங்கள் சொல்லும் போதே எனக்கு இமேஜினேஷன் வருது. ரொம்ப நல்லா இருக்கும் போலயே அந்த இடம். அப்படி என்ன இடம் அது?
அது என்ன இடம்னு கேட்டா நீ ஆடி போயிருவ, அசந்து போயிருவ.
யோ, இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா? நீ முதல்ல சொல்லு, பிறகு நான் ஆடுறேன்னா அசந்து போகிறேன் நான், பிறகு நான் சொல்கிறேன்.
அந்த இடம் வேற ஒன்றும் இல்லட்டி, நம்ம அன்னைக்கு
அன்னைக்கு
ஒரு காட்டுக்கு போகணும்ல, நான் கூட ஒரு லவ்வர்ஸ் இறந்து போனாங்கன்னு சொன்னேனே,
ஆமாம்.
அங்கத்தே அங்கத்தே ஒரு டென்ட் போட்டு நம்ம ஹனிமூன் கொண்டாட போறோம்.
யோ, இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வையி, காதை கடிச்சு துப்பிடுவேன் பார்த்துக்கோ. ஒரு மனுஷி எதுல வீக்கா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதே சொல்லி சொல்லி குத்தி காட்ட வேண்டியது.
இப்ப எதுக்கு கோவப்படுறவ? அந்த இடமும் நல்லா இருக்கும் டி.
வேணாயா, மறுபடி மறுபடியும் என்னை வெறுப்பேத்தாத. நீ ஒன்றும் அனிமனும் கூட்டிட்டு போவேணா, ஒன்றும் கூட்டிட்டு போவேணாம். என்கிட்ட வந்து பேசுறாத பார்த்துக்கோ.
சரி சரி, கோவப்படாத. சத்யா வாடா. என்னடா ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டியா? ம். ஏதாவது முக்கியமான விஷயமாடா? ம். கங்கா கிட்ட ஒன்று கேட்கணும். கேளு. ஏய் கங்கா, நான் கௌரியை கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். கௌரிக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் யாராச்சும் இருக்காங்களா?
எனக்கு தெரியாம அவளுக்கு ஃப்ரெண்டா? எனக்கு தெரிஞ்சு நான் தான் அவளுக்கு ஃப்ரெண்டு. அவள் என்கிட்ட தவிர வேற யார்கிட்டயும் மூஞ்சி கொடுத்த கூட பேச மாட்டா.
ஓ, என்னாச்சுடா? ஆ இல்லை ஒன்றும் இல்லை. ஆமாம், கௌரியை பாத்தியா கங்கா?
அவ வாசல்ல நின்று ஃபோன் பேசிட்டு இருந்தா. நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம், என்கிட்ட தான் பேசிட்டு இருந்தா. சரி, நான் போய் பார்த்துக்கிறேன். குட் நைட் ரா. ம், குட் நைட் ரா. இதோ பாரு, எனக்கு என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. எனக்கு பணமும் வேணும், நீயும் வேணும்.
அண்ணா, நான் எனக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணாதீங்கண்ணா. உங்ககிட்ட இப்படி நின்று பேசுறதே என் வீட்டுக்காரர் பார்த்தா கோவப்படுவாருண்ணா. தயவு செஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணாதீங்கண்ணா.
யார் அவன்? ஏன் பொண்டாட்டியே டார்ச்சர் பண்றவன்?
ப்ளீஸ்ண்ணா.
இனிமே உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆத்துல குளிச்ச எல்லாத்தையும் விதவிதமா போட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஏன் நீ துணி மாத்தினதையும் சேர்த்து எடுத்து வச்சிருக்கேன். அது எல்லாத்தையும் நான் நெட்ல போடுறேன். குடும்பமா உட்காந்து பார்த்து ரசிங்க. என்ன கௌரி இதெல்லாம்?
மா மாமா அது.